திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு எழுங்கள். நமச்சிவாய என்ற அருமந்திரத்தை அரிய பொக்கிஷத்தை நீங்கள் கூறி மகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் அருள்கிற அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். தில்லை அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நல்வாழ்வு வாழ்வீர்கள், நல்வாழ்வு வாழ்வீர்கள். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பெருமன், சிவபெருமன், குத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று முதலாம் திருமுறை முதலாம் திருமுறையிலே திருக்கண்ணார் கோயில் திருக்கண்ணார் கோயில் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சோழ நாட்டினுடைய காவிரியினுடைய வடகரை தலம் இந்த திருத்தலம். மயிலாடுதுறைக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் பேருந்து வழியிலே உள்ளது. மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோயில் குருமானக்குடி என்று அழைக்க வழங்குகிறார்கள். குருமானக்குடி கௌதம முனிவராலே சாபம் பெற்ற இந்திரன் இங்கே பூசித்து சரீரத்திலே உள்ள குறிகளை எல்லாம் அனைத்தையும் கண்களாக மாற்றிக்கொண்டமையினாலே கண் ஆர் கோயில், திருக்கண்ணார் கோயில். அப்போ திருக்கண்ணார் கோயில் சொன்னாலே இந்திரனுடைய நினைவு வந்துடணும் உங்களுக்கு. வாமனமூர்த்தியும் பேசு பூசித்து பேறு பெற்றதுனாலே குருமானக்குடி என்ற மறுபெயரும் உண்டது. இறைவன் பெயர் கண்ணாயிரநாதர், இறைவியினுடைய பெயர் முருகு வளர் கோதை. தீர்த்தம் இந்திர தீர்த்தம். ஏன்னா இந்திரனுக்கு அங்கே சாப விமோசனம் ஏற்பட்டிருக்குல்ல. இடம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தென்கிழக்கே ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. குருமானக்குடி என்று கேட்டாலே அங்கே இறங்கி அங்கெல்லாம் பெருமானை வணங்கலாம். திருச்சிற்றம்பலம்.
சீர்காழியை விட்டு தாதையார் முதலியவர்கள் உடன்போதே அடியார்கள் வாழ்த்தொலி எடுத்து வர திருஞான சம்பந்த பிள்ளையார் திருக்கண்ணார் கோயிலை அடைந்தார். அங்கு எழுந்தருளியுள்ள பிஞ்ஞகனை, அவன் பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் அல்லவா, அவனை தன்னார் திங்கள் என்னும் திருப்பதிகத்தினாலே தோத்தரித்தார் தரித்தார். திருச்சிற்றம்பலம். முதலாம் திருமுறை நூற்றி ஒன்று திருக்கண்ணார் கோயில் பதிகம். இல்லை, நான்காவது பாடலை பார்க்கணும். பாடலை பார்த்து மகனும். தருவலர் கானம் தங்கிய துங்கப் பெருவேழம், தருவலர் கானம் தங்கிய துங்கப் பெருவேழம், மறுவலர் கோதை அஞ்ச உரித்து மறை நால்வர்க்கு மறை நால்வர் குருவலர குருவலர் ஆல நீழலமர்ந்து இங்கு உரை செய்தார். கருவலர் கண்ணார் கோயில் அடைந்தோர் கற்றோரே. மரங்கள் எல்லாம் செழித்து வளர்ந்திருக்கிற காட்டிலே வாழ்ந்த உயர்ந்த பெரிய யானை, தரு வளரு காணம் தாங்கிய துங்கப்பெருவேழம், அந்த பெரிய யானையை மனம் பொருந்திய மலர் மாலையை அணிந்துள்ள உமாதேவி அஞ்சுமாறு உரித்தார். வேழம் உரித்தவர். அடர்ந்த பசுமை நிறம் பொருந்தி உயர்ந்து வளர்ந்துள்ள கல்லால மரம், கல்லால மர நிழலிலே அமர்ந்து வேதங்களினுடைய உட்பொருள்களை எல்லாம் சனகாதி முனிவர்கள் நால்வர்க்கும் இவ்வுலகத்திலே உரை செய்து உணர்த்தியவராகிய சிவபெருமான் கருவறையிலே தங்கியிருக்கிற கோயிலை அடைந்தவர்கள் முழுமையான கல்வி அறிவின் பயனை அப்பொழுதுதான் அடைந்தவர்கள் ஆவார்கள். இந்த கல்வி அறிவினுடைய பயனை அடைந்தவர்னா கருவறையிலே தங்கியிருக்கக்கூடிய சிவபெருமானை கோயிலை அடைந்தவர்கள் அவர்கள் கல்வி அறிவை பெற்ற பயனை உடையவர்கள். திருச்சிற்றம்பலம். உமையாள் அஞ்சேன்னு சொல்றாரு பாருங்க. காட்டானையை உரித்து போர்த்தியும் சனகதாதியர்களுக்கு உபதேசம் அமர்ந்த பிரான் கண்ணார் கோயில். துங்கம்னா உயர்ச்சி, வேழம்னா யானை, மறு வளர் கோதை, மறு என்பது மனம், மணமிக்க மாலை, மணமிக்க மாலை போல்வாளாகிய உமாதேவி சனகாதியர்களுக்கு உபதேசம் பண்ணார், அதான் நால்வர்னு சொன்னார். உருவளர் ஆலம், தெய்வத்தன்மையாகிய அச்சம் வளர்கின்ற ஆலமரம். உரு என்றால் வடிவம் என்றும் சொல்லலாம். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கண்ணார் கோயில் திருத்தலம் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி நாம் நல்வாழ்வு பெறுவோம்.
நலம்பல செய்வோம் பெருமான் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.